இங்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றியுள்ள 3 எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள நான்காவது எண்ணை கண்டுபிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணலாம். முதல் எண் பார்த்தீங்கன்னா 7. இதுல இருந்து நாம 22 உருவாக்க போறோம். அப்ப இந்த இடத்துல சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நாம இங்க வர்க்கம் பயன்படுத்தி பார்க்கலாம். இப்போ இந்த 49ல இருந்து 9 மற்றும் 16 கழிச்சிருங்க, 24 கிடைக்குமா? ஆனா நமக்கு தேவையானது 22 தான். அப்ப மீண்டும் ஒரு 2 கழிச்சிருங்க, 22 சரியா கிடைச்சிருக்கா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். இப்போ 9 Square 81, 6 Square 36, 2 Square 4. இப்போ 81ல இருந்து 36 மற்றும் 4 கழிச்சிடலாம். கிடைக்கக்கூடிய எண் 41. மீண்டும் ஒரு 2 கழிச்சிருங்க, 39. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி 39.